குறிஞ்சி நிலத்தின் தொடர்ச்சி, பழமைகளும் பெருமைகளும் நிறைந்த கள்ளக்குறிச்சி. பண்டைய காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள், நாயக்கர்கள், பல்லவர்கள் என பல்வேறு மன்னர்களால் ஆளப்பட்டுள்ளது. ஆயினும் சோழர்களின் குலம் தழைக்க உறுதுணை புரிந்தவர்களும், வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து தமிழ் நிலத்தின் மானம் காத்தவர்களும், புறநானூற்று புகழ் மாலைகள் சூட்டப் பெற்றவர்களுமான மலையமான்கள் வாழ்ந்த மண் இது. கங்கை, கடாரம், சாவகம், மாவிலம், இலங்கை, நக்காவரம், மணிப்பல்லவம் என தென்கிழக்கு ஆசியாவின் அத்தனை பகுதிகளையும் சோழர் படைகள் திறத்தோடு தன்வசப்படுத்திய போரில் முன்னின்று களமாடியது இந்த மலையமான் நாட்டு தளபதிகளை. இந்த நீண்ட வரலாற்று பின்னணிகள் மட்டுமல்லாமல் மலைகளோடும் மண்ணை சார்ந்த விவசாயத்தோடும் பிணைந்திருக்கிறது இப்பகுதி மக்கள்.